வணக்கம் அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் கூறி வீடியோ தொடங்குவோம் குருமை தெய்வ சர்வகாரியே சுர்வத்தா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இன்னைக்கு புத்தம் புதிய பொலிவுடன் இன்றையிலிருந்து ஃபோர் கே தொழில்நுட்பம் அல்ட்ரா எச்டி தொழில்நுட்பத்தில் நம்மளோட சேனல்ல வீடியோஸ் வரப்போகுது தொடர்ந்து நீங்க கொடுத்துட்டு வந்த ஆதரவு என்பது மெய்சலிக்க வைக்கிறது அதாவது லட்சோப லட்சம் மக்கள் எங்களோட ப்ரோக்ராமை பார்க்குறீங்க உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு மற்ற எல்லா ப்ரோக்ராம்ஸை விட சில தரம் நல்ல உயர்ந்த அளவில் இருக்கு அப்படிங்கிற உங்களுடைய ஃபீட்பேக் வந்து உங்களுடைய பாராட்டுதலும் உங்களுடைய வாழ்த்துக்களுக்கும் என்னுடைய வணக்கங்களும் மரியாதையும் அதாவது நம்ம புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரத்யேகமான பலன்கள் வரிசையில மேஷம் ரிஷபம் மிதுனம் அதை போகிறது கடகராசி கடகராசி காலபுருஷனுடைய வீடு என்று கடகராசி சந்திர பகவான் ஆட்சி பெற்று செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய கடகராசி அந்த கடகராசி மிக சிறப்புடைய ராசி பன்னிரண்டு ராசிகளில் அதிகப்படியான தெய்வ பக்தி நுணுக்கங்கள் தெய்வீக சிந்தனை இதையெல்லாம் உடையது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கடகராசி தான் கடகராசி கடகராசிக்கு பன்னிரண்டு ராசிகளிலே மிகப்பெரிய சிறப்பு உண்டு அந்த சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா நான் சொன்ன மாதிரி முழு சுப கிரகமான குரு பகவான் அந்தனர் அதாவது தேவர்களுடைய குருவான பிரகஸ்பதி அந்த தெய்வமான தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் வந்து இந்த கடகராசில வந்து உச்சம் பெறுகிறார் அப்பேற்பட்ட கடகராசி செவ்வாய் பகவான் இங்கே நீச்சம் பெற்றாலும் கூட அதாவது பஞ்சமஸ்தானம் இந்த ராசிக்கு அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு அதிபதியான செவ்வாய் தன்னுடைய பாக்கியத்துக்கு தான் இடத்துல இருந்து பாகியஸ்தானத்துல எந்த கிரகமும் நீச்சமாக மாட்டாங்க அதுல நீச்சமாக செவ்வாய் ஜோதிடத்துல புதைந்திருக்கக்கூடிய பல லட்ச ரகசியங்கள்ல ஒரு ரகசியம் இது தன்னுடைய ஒன்பதாம் வீட்டுல எந்த கிரகமும் பெரும்பாலும் நீச்சமாக மாட்டாங்க அப்படி நீச்சமாகக்கூடிய செவ்வாய் செவ்வாய் இங்கே நீச்சம் பெற்றாலும் திக்பலம் பெறுவார் அந்த அளவுக்கு செவ்வாய் வந்து சுபத்துவ பலன்களை கொடுக்க வல்லமை பெற்றவர் இந்த சந்திரன் மாதா காரகன் கடகராசிக்கு அதிபதியாக வருவதனால் பொதுவாக கடகராசியில் பிறந்த அன்பர்கள் தாயுள்ளம் கொண்ட நபர்களாக இருப்பது என்பது எளிது அத்துணை பேருக்கும் நல்லவராக இருக்காருன்னு சொன்னால் அவர் கடகம் ஏன்னா சந்திரனுக்கு எல்லா கிரகமுமே நட்பு கிரகம் தான் எதுவுமே பகை கிரகம் இல்ல தாம் பெத்த குழந்தைகள்ல பத்து குழந்தை இருக்கு ஒரு அம்மா எந்த குழந்தைய நல்ல குழந்தை இந்த குழந்தை கெட்ட குழந்தைன்னு வேறுபாடு பாக்குறது இல்லை அப்படி பார்க்கறவங்க அம்மாவும் இருக்கவும் முடியாது அப்போ இந்த கடகராசியில பிறந்தவர்கள் மற்றவர்களை ஒரு மதர்லி ஃபீலிங் அதாவது தாய் உள்ளத்தோடு அன்போடு நடந்து கொள்ள வல்லமை பெற்றவர்கள் ஒரு மைனஸ் பாயிண்ட்டும் இருக்கு பாசிட்டிவா சொன்ன மாதிரி நெகட்டிவும் நம்ம சொல்லிதான் ஆகணும் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு மற்ற ராசிக்காரர்கள் ஏதாவது கெடுதல் செய்திகள் சொன்னா தன்னுடைய வாழ்நாள் கடைசி மூச்சு வரைக்கும் அதை மறக்கவே மாட்டாங்க கடகராசியில இருக்கவங்க வஞ்சம் என்பது மனசுலேயே இருக்கும் கடகராசிக்காரர்கள் எளிதில் அதை வெளியில் சொல்ல மாட்டாங்க இப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோல இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அடுத்து வரக்கூடிய புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன எதிர்பார்க்கலாம் அதை எப்படி சமாளிக்கலாம் பிரச்சனை இருந்தால் அதை பத்தி பேசுவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மூணு நாலு புல்லட் பாயிண்ட் கடகராசிக்கு கடந்த ஜனவரி முதல் இந்த ஆண்டு ஜனவரி முதல் மூன்றாவது வாரம் முதல் சரியாக கடகராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய அளவுல சவால்கள் ஆல்ரெடி அவஸ்தையின் உச்சக்கட்டத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் கடகராசி என்பர்கள் ஏன் அப்படின்னு சொன்னா அஷ்டம அஷ்டமசனியுடைய ஆட்டம் என்பது கடகராசி என்பர்களுக்கு வச்சு செஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லலாம் அப்படிப்பட்ட கடகராசி என்பர்கள் என்ன கஷ்டப்படுறாங்க தேவையில்லாத மனக்குழப்பங்கள் எல்லா உறவுகளையும் பிரச்சனை நல்லா பழகிட்டு இருந்தவங்க கூட உங்களை வெறுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க உங்களோட உறவுலேருந்து எப்படிடா பிரிஞ்சு போகலாம் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு வந்திருக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப உங்களுக்கு பிடிச்சவங்க கூட உங்களை வெறுக்கிறதுங்கிறது ஒரு எவ்வளவு மனசுக்கு உங்களுக்கு கொடுமையா இருந்தது அப்படிங்கிறது நாம சொல்லி தெரிய வேண்டியதில்லை எல்லாத்துக்கும் மேல வேலை ஒரு மனுஷங்க வந்து வேலை செய்யறாங்க அந்த செய்யக்கூடிய வேலை வந்து போயிடுச்சுன்னு சொன்னாங்க ஆதாரம் வாழ்க்கையுடைய ஆதாரம் என்பது அசைக்கப்படுகிறது செஞ்சிட்டு இருக்கிற வேலையில பிரச்சனை பிள்ளை தன்னுடைய கௌரவம் அந்தஸ்து தான் சாப்பிடக்கூடிய சாப்பாடுல இருந்து எல்லாமே அந்த வேலை தான் அந்த வேலையை நம்பி இருக்கக்கூடிய பல கோடி மக்கள்ல கடகராசி என்பர்களுக்கு பல கடகராசி என்பர்களுக்கு வேலையில தொடர்ந்து பிரச்சனை பல பேருக்கு வேலை போயிடுச்சு ஒரு சில பேருக்கு வேலையில தொத்திட்டு இருக்காங்க மரண அவஸ்தையோட தினமும் அதை தாங்க முடியாம அந்த வேலையிலேயே தொத்திட்டு இருக்காங்க சில பேருக்கு வேலை போனவங்களுக்கு பொருளாதார நிலைமை அவுட்டு மனைவி கிட்ட மரியாதை போச்சு பெண்டாட்டி கிட்ட மரியாதை போச்சு பெண்டாட்டி கிட்ட மரியாதை போச்சுன்னா பசங்க சத்தியமா பொண்டாட்டி பேச்சு தான் கேட்பாங்க அப்பா பேச்சு கேட்கறது ரொம்ப குறைவான பசங்க தான் அவங்கள்ட்டையும் மரியாதையும் அன்பும் போச்சு இவங்க ரெண்டு பேர்கிட்ட போச்சுன்னா குடும்ப வாழ்க்கை நரகம் இப்ப என்ன பண்றது அஷ்டமசனினால உடல் உபாதை அதாவது வியாதிகள் ஆஸ்பத்திரிகளை வந்து ஊசியை குத்தி அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் வியாதி அதுக்கு வைத்தியம்னு சொல்லி அது வேற கரைஞ்சிக்கிட்டு இருக்கு இருபது வருஷம் சம்பாதிச்சவங்க கூட இன்னும் ரொம்ப கடினமான நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்காங்க அஷ்டமசனினால எல்லாத்துக்கும் மேல கணவன் மனைவியுடைய தகராறு சாதாரண விஷயம் விவாகரத்து வரைக்கும் போய் நிற்குது விவாகரத்து வரைக்கும் போகக்கூடிய காரணம் என்ன விநாச காலே விபரீத புத்தி அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு நமக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னா நம்மளுடைய எண்ணங்களும் அந்த மாதிரியா தான் செயல்படும் தவறான முறையில செயல்படும் அப்படி செயல்படக்கூடிய எண்ணங்கள் தவறான எண்ணங்கள் இருக்கும்போது வாயில தவறான வார்த்தை வரும் தவறான வார்த்தைகள்லாம் எப்பப்பெல்லாம் நம்ம வாயிலிருந்து வருது அப்பப்பெல்லாம் நம்ம நமக்கு நம்பிக்கையான நமக்கு வந்து ரொம்ப உபயோகமுள்ள மனிதர்களை நண்பர்களை வாழ்க்கையில் இழந்துடும் தவறான வார்த்தைகள்னால பதினஞ்சு வருஷமா ஃப்ரெண்டு சார் ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு நட்பு ரெண்டு பேரும் பிரிஞ்சாச்சு இருபது வருஷமா பொண்டாட்டி புருஷனா குடும்ப நடத்துறோம் ஒரு வார்த்தை மனைவி சொன்ன ஒரு வார்த்தை நம்ம நெஞ்ச தொலைச்சி எடுக்குது கணவன் சொன்ன ஒரு வார்த்தை நம்மளோட இதயத்தை பிளக்குது இது ஒரு காரணம் அடுத்தபடியாக அஷ்டம சனியுடைய வேலை என்ன செய்யணும் சொன்னால் உடல் ஆரோக்கியத்தில் கை வைக்கக்கூடிய சனி பகவான் உடல் ஆரோக்கிய மெயின் சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும் இந்த உடம்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடனே ரெஸ்பாண்ட் பண்ணாது நம்ம செய்யக்கூடிய தவறுகள் அத்தனையும் பொறுத்துக்குது கண்டதை சாப்பிட்றோம் கண்ட நேரத்துல தூங்குறோம் கண்ட பழக்கங்களை வச்சிருக்கோம் எல்லாத்தையும் உடம்பு சளிச்சுக்குது உடம்பை விட ஒரு சகிப்பு தன்மை உடைய விஷயத்தை பார்க்க முடியுது உடம்பானது ஒரு சமயத்துல ஒரு காலகட்டத்துக்கு பிறகு நம்ம மேல திருப்பி அடிக்குது அந்த உடல் உபாதைகள் முப்பது வயசுலயும் வரலாம் முப்பத்தஞ்சு வயசுலயும் வரலாம் நாற்பது வயசுலயும் வரலாம் எப்ப வேணாம் வரலாம் அப்படி வரும்போது என்ன நேரத்துல வரும் அப்படிங்கிறத நீங்க பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிற டைம்ல வராது கிரக சூழ்நிலைகள் தப்பாக இருக்கக்கூடிய நேரத்தில் இல்லை நமக்கு எதிராக கிரகங்கள் எப்போ வேலை செய்யுதோ அந்த மாதிரி நேரங்களில் இந்த மாதிரி உடல் வியாதிகள் ஒரு மனிதனை வந்து பற்றுக்கொண்டது இந்த மாதிரி உடல் வியாதி வரும்போது என்ன நடக்குது அப்படின்னா பல மனிதர்களுடைய எண்ணங்கள்ல மாற்றங்கள் வருது மனசு நொந்து போகுது உடம்பு சரியில்லைனா மனசு சோர்வடையுது காசு பறந்து போகுது கரைஞ்சு போகுது குடும்பத்துல நீங்க எவ்வளவு பெரிய ஆளாவனா இருக்கலாம் சார் நீங்க பெரிய படிப்பு படிச்சிருக்கலாம் வேலையில இருக்கலாம் நீங்க மிகப்பெரிய பதவியில இருக்கலாம் ஆனா உங்களுக்கு உடம்பு சொன்னால் சொன்னா அப்பதான் உங்களுக்கு உண்மை அந்த ரியல் கலர் அப்படிங்கிறது தெரிய வரும் நீங்கள் ஆசை நகை வாங்கி கொடுத்த மனைவி நீங்க ஆசியாசியா புடவை வாங்கி கொடுத்த மனைவி நீங்க ஆசியாசியா வீடு காருன்னு பார்த்து பார்த்து செஞ்ச மனைவி குழந்தைங்க ஒரு வாரத்துக்கு மேல உங்களை பார்த்துக்க மாட்டாங்க இதுதான் யதார்த்தம் அப்படியே பார்த்துக்கிட்டாலும் அவங்களுக்குள்ள ஒரு சலிப்பு வரும் இதுதான் உண்மை வரலாறுல உங்களை விட லட்சம் மடங்கு உயரத்தை எட்டியவர்கள் வாழ்க்கையில உடம்பு சரியில்லாம போது அவங்க எழுதின வார்த்தைகள் இதுதான் நான் சம்பாதிச்ச பணமும் நான் சம்பாதிச்ச பேரு என் கூட வரல சார் ஆனா நான் என் மனைவியோடையும் என் குடும்பத்தோடையும் நல்லபடியாக செலவழிச்ச அந்த ஞாபகம் மட்டும்தான் சார் எனக்கு மிச்சம் அப்படின்னு சொன்னது ஆப்பிள் கம்பெனியோட சிஇஓ ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆக எவ்வளவு பெரிய உயரத்தை எட்டினாலும் அந்த மனைவி கூட வரமா வரதில்லை இப்போ அந்த குழந்தைங்க கூட வரதில்லை அப்ப உடல் ஆரோக்கியத்துல சனீஸ்வர பகவான் அஷ்டம சனி காலகட்டத்துல நம்மளை வாட்டி வதச்சுட்டு இருக்காரு இந்த கடகராசி என்பர்கள் அவஸ்தப்பட்டு இருக்கீங்க பல வகையில நான் சொன்னேன் பணம் கடன் கொடுத்து இல்ல பணம் பரிவர்த்தனை இல்ல அவஸ்தப்பட்ட கடகராசி என்பர்களை எடுத்தீங்கன்னா லட்சம் பேர் இருப்பாங்க அதாவது ஒரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு சமீபத்தில் ஒரு கடகராசி அன்பர் எங்கள்கிட்ட கன்சல்டேஷனுக்கு வந்தார் அவருடைய ஜாதகத்தை பார்த்தேன் கோச்சார நிலைமையில அஷ்டமசனியும் இருக்கு அது ஒரு பக்கம் ஆனா அவர் படக்கூடிய துன்பங்கள் அந்த அஷ்டமசனினால என்னன்னு கேட்டீங்கன்னா வியாபாரம் படுத்துருச்சு ஒரு இருநூறு கோடிக்கு வியாபாரம் செய்துகிட்டு இருந்த ஒருத்தர் ஒரு இருபது லட்சம் ரூபாய்க்கு சிங்கி அடிகிறார் மனைவியும் குழந்தையும் ஒரே ஒரு பொண்ணு விட்டுட்டு போயிட்டாங்க பங்களால தனியா இருக்காரு அந்த பங்களா அவங்க இருந்த போது கம்ப்ளீட்டா சுத்தமா கலையோட ஒரு அழகோட அப்படி ஒரு ராஜா மாதிரி வாழ்க்கை வாழ்ந்து மனைவியின் குழந்தையும் ஃபேமிலி அப்புறம் அந்த பங்களாவை சுத்தம் பண்ற ஆள் கூட ரெண்டு நாளைக்கு ஒருத்தர் தான் வரேன் அங்கே அப்படின்னு சொன்னாங்க குப்பை மாதிரி இருக்கான் வீடு ஒண்ணு வியாபாரம் போச்சு ஆபீஸ்ல இவருக்கு மரியாதையும் போச்சு ஏன்னா இவருக்கு ரெண்டு மாசம் இவர் சம்பளம் பாக்கி அப்ப இவர் யார் மதிப்பாங்க ஒவ்வொன்று ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தவர் நல்ல பணம் பேர் புகழ் வண்டி வாகனம் வீடு மரியாதை இருந்தவர் இந்த அஷ்டம சனியினால தொப்புன்னு கீழே விழுந்து ஆயிட்டார் இது என்ன காரணம் கிரகங்கள் இறைவன் நம்ம படைத்த இறைவன் அந்த சனீஸ்வர பகவான் ஏழரை சனியாகவும் அஷ்டம அஷ்டமசனியாக இரண்டரை ஆண்டுகளும் மக்களை வாட்டி வதைக்கிறான் நீங்க செய்த கர்மா நல்ல கர்மாவா இருந்ததுன்னா அஷ்டம சனியா இருந்தாலும் சரி அது ஏழரை சனியா இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் நீங்க செய்யற கர்மா தப்பா இருந்ததுன்னா உங்களை சனி பகவான் ஏழரை சனியும் போதும் சனியும் போதும் வாட்டி வதைக்கிறது இதுதான் உண்மை இப்போ இந்த பிரச்சனைகள்ல கடகராசி என்பர்கள் மாட்டிட்டு இருக்காங்க புத்தாண்டு இருபத்தி நாலு என்ன நடக்கும் கடகராசி என்பர்களுக்கு ஏப்ரல் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட குரு பயிற்சி வருது முக்கியமான ரெண்டு நிகழ்வுகள் வந்து ஒன்று குரு பயிற்சி சனி பகவான் ஜூன் மாதம் பகரகதி அடைந்து கும்பராசியிலேயே பகிரகதி அடைந்து மறுபடி நேர்கதி வந்து நவம்பர் மாதம் பெறுவார் இந்த ரெண்டு நிகழ்வுகளையும் முக்கியமான நிகழ்வுகளாக எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த ஆண்டு என்ன நடக்கும் அதை பத்தி தான் பேச இப்ப முதல்ல என்ன நடக்கும் குரு வந்து மேஷ ராசிலிருந்து ராசிக்கு பெயர போறார் உங்களுடைய ராசியில உச்சம் பெறக்கூடியவர் உங்களுடைய லாபஸ்தானத்துல வந்து உட்கார போறார் அதாவது சர பதினோராம் இடம் எல்லா லக்னத்துக்கும் ராவரசானம் தான் சர ராசி நீங்க கடகராசி உங்களுக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம்னு சொன்னாலும் கூட அங்க குரு வந்து உட்காருவார் குரு ரிஷபத்துக்கு ஆகாதவர் அப்படிங்கிற பட்சத்துல வேலை செய்கிற இடத்துல சிக்கல்கள் இருந்தாலும் கூட குரு தனக்காரகன் என்பதனால் அவர் லாபஸ்தானத்தில் உட்காருகிறார் என்பதனால் மழை பொழியும் எவ்வளவு நல்லதோ குரு நல்லது இல்லையோ கடகராசிக்கு அப்படியே அது பாசிட்டிவா வரும் கடகராசி என்பர்களுக்கு இந்த பதினோராம் இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகும்போது உச்ச நிலையை பண பரிவர்த்தனையை பொருளாதார நிலையை தொடும் நினைத்தே பார்க்க முடியாத அளவிற்கு பணம் வந்து சேரும் ரெண்டு சேருமா இந்த இந்த கடகராசி நாலு கோடி பேர் சத்தியமா அத்தனை பேருக்கும் வராது குறிப்பிட்ட அதாவது எழுபத்தி ஐந்து சதவீதம் பேருக்கு பணம் வரும் இருபத்தி ஐந்து சதவீதம் பேருக்கு பணம் வராததுக்கு காரணம் அவர்களுடைய சொந்த கருமா பிறப்பு ஜாதகம் அங்க வந்து பேசும் இரண்டாவது பாயிண்ட் என்னன்னா உங்களுடைய பிரிந்த உறவுகள் கடகராசியை விட்டு பிரிந்த உறவுகள் அஷ்டமசனை காலகட்டமாக இருந்தாலும் அவர்களோட இணையக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கும் அடுத்த ஆண்டு புத்தாண்டு அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கணும் மூன்று குழந்தையின் மேல் அக்கறை உள்ள புத்திரர்கள் குழந்தை பையன் பொண்ணு இவங்க மேல அக்கறை அந்த பையனுக்கு கடகராசி பொண்ணுக்கு கடகராசினா அவர்களுடைய கல்வியில் மேன்மை வரும் அதாவது நல்ல மார்க் எடுக்கிறது நல்ல பர்சன்டேஜ் எடுக்கிறது நல்ல ஒரு நிலையை அடையிறதுன்ற மாதிரி அந்த கல்வியில் மிகப்பெரிய மேன்மை அடையக்கூடிய தன்மை கண்டிப்பாக வரும் அடுத்தபடியாக வெகு வருஷங்களாக நெடு வருஷங்களாக தாய் தந்தையை பிரிந்திருக்கக்கூடிய மகன்கள் மகள்கள் கடகராசியில் இருக்கீங்கன்னு சொன்னா உங்க அப்பா அம்மாவை நீங்க திரும்பி போய் சேர்ந்து அவங்களோட வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கடவுளுக்கு கொடுப்பார் இந்த நான்கு விஷயம் இருக்கு சனியுடைய வக்ரகதி காரணமாக கடகராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெறுவது விபரீத்த ராஜயோகத்தை கொடுக்கும் அதாவது நினைச்சே பார்க்க முடியாத டிராவல் வெளிநாட்டுக்கு டிராவல் செய்வது வெளிநாட்டுகளை தொடர்பு வெளிநாட்டுகளை கல்யாணம் பண்றது வெளிநாட்டுல படிக்க போறது வெளிநாட்டுல வேலை பார்க்கறது டூர் போறது நினைச்சு பார்க்க முடியாத பல லட்சியம் இருக்கும் இந்த நாட போய் நான் என் வாழ்க்கையில பாப்பேனா இந்த இடத்த போய் நான் இந்த வாழ்க்கையில பாப்பேனா அது நடக்கும் இதே அஷ்டம சனி காலகட்டத்தில் நடந்தே தீரும் அடுத்தபடியா சனி வர்க்கிற நிவர்த்தி ஆகும் போது நிலம் வாங்குவது வாகனம் வாங்குவது பொருளாதாரம் ரியல் எஸ்டேட் தொழில் இருப்பவர்கள் ஹோல்சேல் டீலர்ஷிப் செய்பவர்கள் எல்லாம் ஜாகிரதையா இருக்கணும் ஆக இது ஒண்ணு இதுக்கு என்ன சல்யூஷன் குறிப்பிட்டு சொல்றேன் மூணு சல்யூஷன் எழுதி வச்சுக்கோங்க பாயிண்ட் நம்பர் ஒன் திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் சிவ சனீஸ்வரர் பகவானை சென்று தரிசனம் செய்து வஸ்திர தானம் செய்ய வேண்டும் இருபத்தி ஓரு பேருக்கு ஆணுக்கோ இல்ல பெண்ணுக்கோ வஸ்திர தானம் செய்ய வேண்டும் அதே மாதிரி உணவு அளிப்பது ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு போடுறது ஐம்பது பேருக்கு சாப்பாடு போடுறது இது ரெண்டாவது பரிகாரம் இதை செய்யலாம் மூன்றாவது என்னன்னா வீட்டிலேயே இருந்து செய்யக்கூடியது வீட்டை சுத்தமா வச்சுக்கணும் வீட்டில் கெட்ட வார்த்தைகள் பேசவே கூடாது விளையாட்டுக்கு கூட நீ நல்லா இருக்க மாட்ட நீ வந்து நாசமா போயிருவ உனக்கு நல்லது நடக்காது இந்த வார்த்தைகளை பேசுனா அது அப்படியே பழிக்கும் அஷ்டமசனி காலகட்டத்துல ஆக நல்லதையே பேசி பழகுங்கள் நல்லதையே நினைங்கள் நல்லதையே செய்யுங்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் அது விடைபெறுவது உங்கள் ஜோதிட சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்